திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய் வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம்முயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் மாணிக்கவாசகர். திருவாசகம் என்னும் தேனை நம்மளுக்கு அருளி செய்த மணிவாசகப் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளியது அருசீர்விருத்தம் 26 அதிசயப்பத்து. இந்த பாடலை பாடி அவர் கண்ட அதிசயங்களை எல்லாம் நம்மளுக்கு சொல்கிறாரு. என்னென்ன பாடியிருக்காருன்னு பார்ப்போம். இதை அவர் எனக்கு எதுவும் வேணாம், சிவபெருமானே வேணும் அப்படின்னு கேட்டதுனால தான் இவ்வளவு சோதனைகளுக்கும் ஆளானார். ஏன்னா அவர் அடையக்கூடிய தகுதி அவருக்கு வரணும் இல்லையா? அதை அவரை சோதித்து சோதித்து புடம் போட்டு சுத்தமான தங்கமாக்கிட்டார். ஆகையினால இந்த திருவாசகம் படித்தா அப்படி போயிடுவோம், இப்படி போயிடுவோம், நம்மளை வீட்டை தொடச்சிடுவோம், நம்மளுக்கு கஷ்டம் வரும், அதெல்லாம் ஒரு காலம் கிடையாது. என்ன இருக்குது நம்மளுக்கு கஷ்டம் வர்றதுக்கு? அவன் எழுதி அனுப்பிச்சது எல்லாம் எப்படியெல்லாம் நடக்கணும்னு எழுதி விதித்து அனுப்பிச்சிட்டான் பிரம்மா. அதையெல்லாம் சிவபெருமானை நினைக்க நினைக்க இடைக்கால நிவாரணம் மாதிரி ஆகிடும். இப்படியெல்லாம் போகணும் அப்படின்னு இருக்கிறவங்க ஒரு மார்கண்டேயனுக்கு எப்படி அருள் பாலிச்சார்? 16 வயசு மட்டும்தான் அவருக்குன்னுட்டு.
இல்லை, ஆசை முடிஞ்சிடும் சொல்லி தான் அந்த பார்த்து அவரே வரப்போச்சு.
16 வயசில் ஏமன் வந்து அவரை கூட்டிகிட்டு போகணுன்றது விதித்தது.
எழுதி.
ஆனால் அவர் பெருத்த சிவபக்தராக இருந்தார். சிவமே தவமாக இருந்தவர். யமன் வரும்போது அவர் ஓடியாந்து அவரை கட்டி பிடிச்சிக்கின உடனே என்ன பண்ணார்? எட்டி வர உத விட்டார். என்னுடைய அடியாரன் என்னுடைய அனுமதி இல்லாமல் நீ எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கய்யா அன்றைக்கே எழுத சொல்லிட்டு இப்படி பண்ணுறீங்களே அப்படின்ன உடனே, இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ன வா நீ என்கிட்டயே இரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டார். அந்த மாதிரி சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னா திருவாசகத்தை படிக்கணும், பக்தி மார்க்கத்தை வளர்க்கணும். பக்தியோடு இருங்க. என்ன கடையில் போய் நம்ம வாங்க போகிறோம்? நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. அவரை கூப்பிட்டு இந்த மனசுக்குள்ளே உட்கார வச்சு கட்டி போடுங்க. அன்பால், அன்பு கயிறால் கட்டி போடுங்க. எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் ஆணவத்தோடு எனக்கு எதுனாலும் அவர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக நம்ம ஆட்டம் போடக்கூடாது. அது அந்த அன்பில் கூடமும் ஆணவம் தெரிஞ்சுதுன்னா நம்மளை அழ வச்சிடுவார். ஆகையினால் ஒரு இது பாட்டில் பாருங்கள், ராவணனும் அகத்தியரும் பாடுவாங்க, வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவமாக பாடுவார்.
போட்டி.
அவர் என்ன பண்ணுவார், எனக்கு அவர் இருக்கிறாருப்பா,
கலைவாணி இருப்பாங்க, கலைவாணி.
அகத்தியர் அடக்கமாக பாடுவார். நான் அவர் இப்போ நினைப்பேன்பா, அவருடைய அருளால் நான் உன்னை ஜெயிப்பேன்பா அப்படின்வார். ஏன் ராவண தலகணத்தினால நான் வென்னுடுவேன், எனக்கு அந்த இது இருக்குது, பவர் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். பவரை கூட அவருடைய அருள் இருந்தால் தான் நம்ம பயன்படுத்த முடியும். அவருடைய அருள் இல்லைன்னா பவர் வர்ற குழாவை மூடிடுவார். ஆகையினால சிவபெருமானுடைய திருவருள் வேணுமா, திருவாசகத்தை பரிபூர்ணமாக படிங்க. திருவாசகம், தேவாரம் எல்லாம் நால்வரும் அப்படி தமிழில் அருளி செய்திருக்காங்க. இதையெல்லாம் படிங்க. திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அபிராமி அந்தாதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள் தொட்டு தினம் ஒரு நாள் ஒரு பாட்டு. ஏன்னா நம்மளுக்கு நேரங்காலம் இல்லைன்னுட்டு நீங்கள் படிக்கவே தெரியாமல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. தமிழில் கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் நம்மளுடைய சொத்து, இதை நம்ம அனுபவிக்காமல் போட்டு வச்சுருக்குறோம். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. உங்களுக்கு மென்மேலும் நல்ல ஆயுள் பலத்தையும் ஆரோக்கிய பலத்தையும் கொடுப்பாரு.
மனோபலத்தையும்
ஆமாம், மனோதைரியம் வரும். திருவாசகமும் தேவாரமும் தொட்டவங்க கெட்டதில்லை அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். எனக்கு எப்படி எங்கள் அப்பா எனக்கு துணை செய்கிறாருன்றத அனுபவித்து பாருங்கள். உண்மையா அப்படின்னு மட்டும் சோதிக்கக்கூடாது. நன்மையே நடக்கும்னு நினச்சி நாம் இதை படிக்கணும். திருச்சிற்றம்பலம். 26 அதிசயப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது அருசீர்விருத்தம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை காண வேண்டாம்.
மாணிக்க வாசகர் திருவாசகம்
உங்களுக்கு எப்படிலாம் ராகம் தாளத்தோடு வேணுமோ அது மாதிரி நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதையெல்லாம் போய் கேளுங்க.
இதெல்லாம் பாருங்க.
என்ன மாதிரி இருக்கிறவங்க தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுன்னு போடுற இந்த பதிவை குறை சொல்லாதீங்க.
சுலபமாக
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வைப்பு மாடு என்றும் மாணிக்க தோழி என்றும் மனத்திடை உருகாதே. செப்பு நேர்முளை மடவரலிய தங்கள் திறத்திடை நைவேனை. ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன். ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தனை என்னடியான் என்று. பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கண்ணது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றது ஓர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தன் என்று என்னை உலகவர் பகர்வது ஓர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே. செத்து போய் அரு நரகிடை வீழ்வதற்கு ஒரு படுகின்றேனை. அத்தன் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பரவுவாரவர் பாடு சென்றணைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன். குரவுவார் குழலார் திறத்தே நின்று குடிகெடுகின்றேனை.
இரவு நின்று எரி ஆடிய எம் இறை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. எண்ணிலேன் திருநாமம் அஞ்சு எழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்து இறந்து மண் ஆவதற்கு ஒரு படுகின்றேனை அண்ணல் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. பொத்தை ஊன் சுவர் புழுப்பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்று இடர்கடல் சுழித்தலைப்படுவேனை. முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு சோதி அத்தன் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் அதிசயம் கண்டாமே. நீக்கி முன்யனை தன்னொடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகம் இன்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய்யற துகள் அறுத்து எழுதரு சுடர் சோதி ஆக்கி ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உற்ற ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றல் ஆவது ஓர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயன் அது நகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே. அத்தன் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. இருள் திணிந்து எழுந்திட்டது ஓர் வல்வினை சிறு குடில் இது இத்தை பொருள் எனக்கு அளித்து அருநரகத்திடை விழ புகுகின்றேனை. தெருளும் மும்மதில் நொடிவரை இடி தர சினப்பதத்தொடு செந்தி அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
அதிசயம் கண்ட
தெருளும் மும்மதில் நொடிவரை இடி தர சினப்பதத்தோடு செந்தி அருளும் மெய்நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
கணபதத்தோடு அதிசயம் கண்டாமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையான பாடல் பாருங்க. இந்த உடம்பு ஒன்றுத்துக்கும் உதவாத உடம்பு. பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து உளுத்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை. இதெல்லாம் அப்படியே உளுத்து போயிடும், புழுத்து போயிடும், ரத்தம் சீழ் எல்லாம் வடிகிற கூரை இது. இத்த மெய் என கருதி, இதெல்லாம் நம்மளுக்கு அப்படியே உடம்பு மேக்கப் பண்ணிக்கிறதும் அழகு பண்ணிக்கிறதும் சென்ட்டு போட்டுக்கிறதும் அப்படி ஒரு கிலுகிலுப்பு காமிச்சின்னு தெரியும். இதெல்லாம் மெய்யின்னு நின்று இடர்கடல் சுழித்தலைப்படுவேனை, இதெல்லாம் பொய்.
இடக்கடல் சுத்தலைப்படுவேனே.
முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழு சோதி அத்தன் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே அப்படின்னு ஒவ்வொன்றும் அருமையாக அப்படி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஊர் ஜனமெல்லாம் இவரை பைத்தியம்னுவாங்களாம்.
பித்தன் என்று
எல்லாம் இந்த ஆளுக்கு ரொம்ப பைத்தியம் முடிச்சு போச்சு, நேரம் சிவன் சிவனின்னு ஓடிக்கின்னு அழுது கிடக்குறான் அப்படின்வாங்களாம்.
4 பேர் அமைச்சர் 5-6 கூப்பிட்டுருக்காங்க.
பித்தன் என்று என்னை உலகவர் பகர்வது ஓர் காரணம் இது கேளீர். என்னை பித்தன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லு. ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அது அறியாமே. உன்னை எப்படி வந்து சேர்றதுன்னு தெரியாததுனால தான் நான் இப்படி அலமோதி பைத்தியன்ற பேர் வாங்கியிருக்கிறேன். செத்து போய் அரு நரகிடை வீழ்வதற்கு ஒரு படுகின்றேனே.
அத்தன் ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
உரிய அதிசயம் கண்டாமே.
10 பாடலுமே அப்படியே தேனுன்னு சொல்லியிருக்காரு. அது வெறும் தேனாக கூட இல்லை, பலாப்பழம் ஸ்வீட்டு, அந்த தேனும் ஸ்வீட்டு அப்படியே நினச்சி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அப்படியே திகட்டாது. அதெல்லாம் சாப்பிட்டா திகட்டிடும். ஓரளவு ஒரு 2 பலாசோளம் சாப்பிட்டா திகட்டிடும். நீங்கள் படிக்க படிக்க திகட்டவே திகட்டாது. நீங்கள் படித்து பாருங்களேன், ஒவ்வொன்றும் புது புது அர்த்தமாக தெரியும்.
வந்து
எனக்கு எவ்வளோ சொல்கிறதுன்றது தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அப்படி பொருள் பதிந்த ஒவ்வொன்றும் அப்படி ஒரு திருவாசகம் என்னும் தேன். ஒரு வாசகத்துக்கும் உருகாதார் எம்மா நைனா அப்படின்னு சொல்லிலாம் கூட உருகலாம். இந்த திருவாசகத்துக்கு உருகிடுவாங்க. சிவபெருமான் எப்படி இருந்து எப்படி இதை பாடினா அப்படி உருகிடுவார்.
வருவாங்க.
என்னப்பா இப்படி செய்யாமல் இருக்கிறியே அப்படின்னு நம்ம கேட்டு அழுது புழுது பாடுறதை விட ஒரு பாட்டை பாடினவொடனே நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரோடும் கூடேன். நீதி நேர்மையாலாம் நான் நீதி ஆவன யாவையும் நினைக்கிறேன், நினைப்பவரோடும் உன்னை நினைக்கிறவங்களோடையும் நான் கூடலை. ஏதமே பிறந்து இறந்து உழல்வேன் தனை என் அடியான் என்று. ஏதோ பிறந்தேன் வளர்ந்தேன் செத்து போயிட போகிறேன், ஆனால் அந்த நேரத்தில் நீ வந்து என் அடியான் என்று பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதி ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
அதிசயம்
அந்த மாதிரிலாம் எதுவும் ஆயிடாமல் என்ன உன் அடியான்னு சொல்லிட்டு அப்பா அம்மாவோட இருக்கிறியே, வந்து அம்பாளை பாதி பாகமாக வச்சிருக்கிறியே, பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் அப்படின்னுட்டு பாடுறாரு.
நிரந்தரமாய் என்று ஆதி
முன்ன என்னுடைய வல்வினை போயிட முக்கன் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியார்க்கு. ரொம்ப எளிமையானவர். அவர் என்ன எந்நேரம் பட்டு பீதாம்பரமாக கட்டிங்கிறார்? ஒன்றும் இல்லை, ஒரு புளித்தோலை கட்டிக்கின்னு ஒரு பாம்பை எடுத்து கழுத்தில் போட்டுக்கின்னு ஒரு உடுக்கியை கையில் வச்சுக்கின்னு ஆட்டின்னு உட்காந்துங்கிறாரு. இந்த உலகத்தையே படைச்சி காத்து அருளி மறைத்து எல்லாம் கொடுக்கக்கூடிய இறைவன் எப்படி வச்சிருக்கார் பார்த்தீங்களா? எனக்குன்னு எதுவும் கிடையாது, எனக்கு தேவையில்லைன்னு இருக்கிறார். ஆனால் நாம் பொழுது விஞ்சா பொழுது போனால் பணம் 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 பணம், வகை வகையாக துண்டுறதுக்கு சோறு துணி மணி அப்படின்னு சொல்லி நாயா பேயா அலையிறோம். எல்லாமா வச்சு இருந்தவர் எல்லாத்தையும் விட்டு கடாச்சிட்டு எனக்கு சிவபெருமானே வேணும், முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கன் அது உடை எந்தை தன்னை யாவரும் அறிவதற்கு அரியவன் எளியவன் அடியவர்க்கு அடியவர்க்கு எளியவராம். அப்படி ஒரு பொன்னை வென்றது ஓர் புரிஷடை முடிதனில் இளமதி அது வைத்து அன்னை ஆண்டு தன் அடியாரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே அப்படின்னு சொல்லி அருமையான பாடல். இதை ஒரு முறைக்கு பல முறை கேளுங்க, அப்படியே நெக்கு இருக்கும். அந்த அதிசயத்தை நீங்களும் உணருவீங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.